அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த புயலை பற்றி சில கருத்துக்களை கூற விரும்புகின்றேன். வருடந்தோறும் புயல் வந்தால் இதே நிலைதான் கடலோர மக்களுக்கும் சென்னை மக்களுக்கும் கடலோரத்தில் வாழ்கின்ற எல்லா ஏழை மக்களுக்கும். பெரிதும் பாதிக்கப்படுவது ஏழை மக்கள்தான். அவர் அவர்கள் அரசிடம் கேட்பது இருக்க இருப்பிடம், அதாவது நிலையான ஒரு இருப்பிடம் வேண்டும், பாதுகாப்பான ஒரு இருப்பிடம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதை வருடந்தோறும் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் புயல் வந்தால் இதே நிலைதான் ஏற்படுகின்றது. வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்து விடுகின்றது. வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் சேதமடைந்து விடுகின்றது. அரசியல்வாதிகள் போய் நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஏதோ உணவை அப்போதைக்கு கொடுத்து விட்டு வருவார்கள், சில உதவிப் பொருட்களை கொடுத்து விட்டு வருவார்கள். அதோடு அத்து அது முடிந்துவிடும். மறுபடியும் அவர்கள் அங்கு சென்று எதையும் கவனித்து கொள்ள மாட்டார்கள். நிறைய பேர் வந்து போய் பேசுவாங்க, நாங்கள் கணக்கெடுத்துட்டு போயிருக்கிறோம், அவ்வளோ கொடு வீடு கட்டி கொடுத்துருவோன்னு உறுதிமொழி கொடுத்துட்டு வருவாங்க. ஆனால் இது வரைக்கும் யாராவது ஒரு வீடாவது கட்டி கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கு? இல்லை, எதுவுமே கட்டி கொடுக்கல. ஏன் இந்த நிலைமை? இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத திட்டத்துங்களெல்லாம் தீட்டி மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வேகமாக போகணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? யாராவது நான் வேகமாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் என்ன பண்ண போகிறான் அவன், என்ன பண்ண போகிறான்? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் என்னத்தை சாதிக்க போகிறீங்க நீங்கள்? தேவையா அந்த திட்டத்துக்கு அவ்வளோ காசு தேவையா? அடுத்தது வந்து இருக்கிற இதே ஓடாமல், ஃப்ளைட்டே ஓடாமல் நின்றுட்டுருக்கு க ஆள் இல்லாமல். அதை விரிவுபடுத்தி என்ன பண்ண போகிறீங்க? கேட்டாங்களா மக்கள் விரிவுபடுத்த வேணும்னு? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையா? இருக்க ஏழை மக்களுக்கு இருப்பிடம் முக்கியமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருப்பதை விரிவுபடுத்துவது முக்கியமா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். மூத்த தலைவர்கள், இருந்த தலைவர்களுக்கு மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடி கல்லறை என்ற இது கட்டுவது அவசியமா? கட்டுங்க, வேண்டான்னு சொல்ல, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனால் அவ்வளவு பணத்தில் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? அது நிலைத்ததா? எதற்கு அதற்கு கட்ட வேண்டும்? எதற்கு இப்படி பணத்தை வேஸ்ட்டு பண்ணுறீங்க? வேஸ்ட்டு பண்ணி தேவையில்லாத திட்டங்களுக்கு மக்கள் பணத்தை வேஸ்ட்டு பண்ணி எங் இந்தியா முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சு எங்கெங்க முன்னேறி இருக்குது? முன்னேறவே இல்லை. ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் தான் பாதிக்கப்படுற மக்களை யாருமே கண்டுக்கிறதில்ல. ஏன் அரசு அதை கண்டுகொள்வதில்லை? ஏன் அது தேவையில்லாத திட்டங்களுக்கெல்லாம் மழை வந்தால் தத்தளிக்கிறாங்க சில இடங்கள்ல. ஏன் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு உங்களால் கண்டு கொடுக்க முடியாதா? இல்லை அதை செய்ய முடியாத ஒரு வேலை தானா? ஏன் அதை செய்யவில்லை? எத்தனை பேர் வந்து பேசிட்டு போயிருக்கிறீங்க, கணக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, என்ன பண்ணிருக்கிறீங்க? இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் மக்கள் ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் நான் அதை செய்கிறேன். சில பேர் போவாங்க, என்னமோ போய் அங்கே நின்றுட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஃபோட்டோக்காகவும் விளம்பரத்துக்காகவும் போய் நின்றுட்டு அதில் என்ன பெருமை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. மக்கள் பணத்தை எடுத்து திட்டத்தை தீட்டி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பெருமை? அதில் என்ன பெரு? அதை நீங்கள் செய்யணும், அதுதான் உங்களோட வேலை. பின்ன எதுக்காக அரசியலுக்கு வரணும் நீங்கள்? அதை செய்யணும். அதில் ஒன்றும் கௌரவமோ ஒரு பெருமையோ உங்களுக்கு அதில் கிடையவே கிடையாது. செய்து கொடுக்கணும். செய்து கொடுத்தா மட்டும்தான் அவங்கள பாராட்டணுமே தவிர ஒன்றுமே செய்யாமல் போய் சும்மா அங்கே நின்றுட்டு வே என்னமோ சொல்லுவாங்க, வாயிலே வடை சுட்டுட்ருக்குறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி சில பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது அழகில்லை என்று நினைக்கின்றேன். தயவு செய்து ஏழை மக்களின் அந்த நிலையை இப்போ, அதாவது நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு அந்த நிலமை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்து இருக்கிற உடைமைகளெல்லாம் இழந்து அவங்க உண்மையாக உழைச்சி வாழக்கூடிய மக்கள், ஏமாற்றி வாழக்கூடிய மக்கள் அல்ல அவங்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இல்லாத அரசு வேறு எதுக்குங்க வேணும்? எதுக்கு வேணும் சொல்லுங்கள்? அதுக்கு திட்டம் தீட்டாத, அவங்களுக்கு ஒரு ஒரு நிரந்தர தீர்வு காணாத அரசு எதுக்காக வேண்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வே வே வீடு இல்லாதவங்களை கணக்கெடுத்து இத்தனை வருட காலத்தில் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமே இதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஒரு பத்து வீட்டை கட்டி கொடுத்துட்டு ஒரு லட்சம் தடவை அதை சொல்லி சொல்லி காட்டிகிட்ருக்குறீங்க. அது அது கேவலமாக இருக்குது பார்க்கறக்கு. அது ரொம்ப கேவலமாக இருக்குது அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு. அதை அதை பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செய்யாதீங்க. ஸோ ஏழை மக்களை ஏழை மக்களுக்காக தான் அரசு, மக்களுக்காக தான். மக்கள் பணம் மக்களுக்கு கொடுக்குறதுல என்ன பெருமை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இதில் போய் அவங்க ஒரு பெருமை, இங்கே ஒரு பெருமை, அதை ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறப்ப அதில் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க? அதை மக்கள் பார்த்து என்ன பண்ண போகிறாங்க? ம் எச்சா கோபம் தான் பட போகிறாங்க. தயவு செய்து உண்மையாக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மக்கள் வரி பணத்தில் தான் நீங்கள் பண்ணுறீங்க என்கிறத மனசில் வச்சுட்டு தேவையில்லாத திட்டங்களுக்கு செலவிடுவதை கைவிட்டு விட்டு தேவையான திட்டங்களுக்கு செலவிட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் ஒருத்தியாக நின்று குரல் கொடுக்க ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் கேட்குறேன். ஸோ அந்த நிலைமை எல்லாத்துக்கும் வந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்த நிலை வராமல் இருக்க வேண்டும் என்றால் மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு நிரந்தர தீர்வு அதற்கு காண வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.